Hi friends, Sri Kannika Seva Sabha Ammapet சேலத்துலேருந்து அன்சா பேசுகிறேன்ப்பா. இப்போ நான் மேலே போஸ்ட் பண்ணியிருக்கிறது என்ன அப்படின்னா விளாம்பழம் ஜூஸ். இதை நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும்? விளாம்பழம் பழமாக இருக்கிறது வாங்கிக்கணும். மேக்ஸிமம் ஒருத்தருக்கு ஒரு பழம் யூஸ் பண்ணுற மாதிரி பார்த்துக்கிட்டா அதனுடைய பெனிஃபிட்ஸ் ஃபுல்லாக நமக்கு கிடைக்கும். அந்த விளாம்பழத்தில் உள்ளே இருக்கிற அந்த இதை எடுத்துக்கிட்டு அதோட தண்ணி, வெல்லம் இல்லது நாட்டு சர்க்கரை நம்ம டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி போட்டு மிக்சியில் ஒரு ரன் விட்டால் வுட் ஆப்பிள் ஜூஸ் ரெடி. இது குழந்தைங்களுக்கு ஜூஸ் அப்படின்னா அவங்க ஈஸியாக குடிச்சிடுவாங்க. நீங்கள் இது ஜூஸ் குடித்தா என்ன நன்மை அப்படின்னா நல்ல பசி எடுக்கும், மலச்சிக்கலை சரி செய்யும், பித்தத்தை தணிக்கும், நம்ம இதயத்திற்கு பலம் கொடுக்குங்க. எல்லாம் இந்த ஜூஸ் எப்படி இருக்குன்னு போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.